அன்பார்ந்த tamil பெருமக்களே, வணக்கம். இப்பொழுது அடிக்கடி விவாதங்களில் குறிப்பிடப்படும் ஒரு சிக்கல் குறித்து, பரபரப்பாக பேசப்படும் ஓர் உரிமை குறித்து உங்களிடம் சில வார்த்தைகள் பேச விரும்புகிறேன். tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த மாநில சுயாட்சியில் என்னென்ன அதிகாரங்கள் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று பரிந்துரைப்பதற்காக உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா குரியன் ஜோசப் தலைமையிலே ஒரு ஆய்வுக்குழுவும் அமைத்திருக்கிறார்கள். பலரும் இந்த மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள். பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், கட்சி தலைவர்களை அழைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை மாற்றி அமைப்பது பற்றி பேசியிருக்கிறார். இப்படி பல வடிவங்களில் இந்த மாநில உரிமை, மாநில சுயாட்சி என்ற கோரிக்கைகள் விவாதப் பொருளாகி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் நாம் இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையிலும் தெளிவான கோரிக்கைகளை வைக்கக்கூடிய வகையிலும் ஒரு கூட்டரசு கோட்பாடு என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். கூட்டரசு கோட்பாடு என்றால் ஒரு இந்தியாவை சட்டப்படியான ஃபெடரேஷனாக, இந்தியன் ஃபெடரேஷன் என்பது போன்ற ஒன்று, ஒரு சட்டப்படியான ஒரு கூட்டாட்சி, கூட்ட கூட்டரசு அமைப்பாக இந்தியாவை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இதை மாற்றி அமைப்பதற்கு இன்றைக்குள்ள இந்திய அரசமைப்பு சட்டத்திலேயே உறுப்பு முந்நூற்றி அறுபத்தெட்டு பல்வேறு திருத்தங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. அது எப்படி எப்படிலாம் அந்த திருத்தங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வகை பிரித்து சொல்லுகிறார்கள். அவ்வளோதான். நாடாளுமன்ற இரு அவையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும். மக்களவையில் எப்படி வந்து வாக்களித்தோருடைய எண்ணிக்கையில் மூன்றில் ரெண்டு பங்கு பெரும்பான்மை இருக்க வேண்டும். சில சட்டங்களுக்கு மாநில பத்து சரிபாதி மாநிலங்களில் சட்டமன்றங்களில் நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் வகை பிரித்திருக்கிறார்கள். ஆக இந்திய அரசமைப்பு சட்டத்தை திருத்தலாம், அதில் ஒரு கூறுகள், புதிய கூறுகளை சேர்க்கலாம், ஏற்கனவே இருக்கின்ற கூறுகளை நீக்கலாம் என்ற உரிமையை இந்திய அரசமைப்பு சட்டம் உறுப்பு முந்நூற்றி அறுபத்தெட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் சில திருத்தங்களை, சில கோரிக்கைகளை, கூட்டரசு கோட்பாட்டு கோரிக்கைகளை, அடிப்படையான கோட்பாடுகளை வந்து முன்வைக்கிறோம். நாம் முன்வைப்பதற்கு அடிப்படையாக இருப்பது, ஏற்கனவே உலகத்தில் பல கூட்டரசு நாடுகள் இருக்கின்றன. அந்த கூட்டரசு நாடுகளில் எப்படி இருக்கின்றன? எடுத்துக்காட்டாக சுவிட்சர்லாந்து என்றால் ஒரு மிக பழமையான பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே உருவான ஒரு கூட்டமைப்பு சுவிட்சர்லாந்து என்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் அவர்களுக்கு ஒரு புதிய கூட்டமைப்பு சட்டம் உருவாகிறது. அப்புறம் அதில் திருத்தங்கள் வருகிறது. அதுபோல் கனடா ஒரு கூட்டமைப்பு, அதுவும் பழமையான ஒரு கூட்டமைப்பு. சுவிட்சர்லாந்தில் வந்து ஜெர்மன் மொழி பேசுபவர்கள், பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள், இத்தாலி மொழி பேசுபவர்கள், இன்னொரு மொழி, நான்கு மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அது அந்த கூட்டரசாக இருக்கிறது. எப்படி கனடாவிலே வந்து இரண்டு மொழி தான், ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று பிரெஞ்சு பேசுவது தான் முதன்மை. அங்கேயும் கூட்டரசு வைத்திருக்கிறார்கள். ஜெர்மன் ஒரு கூட்டரசாக இருக்கிறது. அவர்களுக்கு ஜெர்மானிய மொழிதான், ஆனால் தனித்தனி அரசுகளாக இருந்து சிற்றரசுகளாக இருந்து இணைந்த காரணத்தினால் அது அந்த அந்த பழமையினுடைய நிர்வாக கட்டமைப்பு மாறிவிடக்கூடாது என்பதற்காக அதை ஒரு ஜெர்மனியை ஒரு கூட்டரசாகவே வைத்திருக்கிறார்கள். இப்படி பல வகைகளில், பல வடிவங்களில், பல நாடுகளில் கூட்டரசுகள் இருக்கின்றன. ஆனால் இந்தியாவில் கூட்டரசு என்ற சொல்லையே பயன்படுத்த தவிர்க்கிறார்கள், பயன்படுத்தாமல் தவிர்க்கிறார்கள். கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தில் யூனியன்னு போட்டாங்களே தவிர ஃபெடரேஷன்னு போடலை. ஆனால் வெள்ளைக்காரன் வச்சிருந்த இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசமைப்பு சட்டம், அவங்க இயற்றின அரசமைப்பு சட்டத்தில் Government of India Act nineteen thirty ஃபைவ்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்தில் இந்தியாவை ஃபெடரேஷன், கூட்டரசு என்று தான் அவர்கள் பெயர் சூட்டி அழைத்தார்கள், வைத்திருந்தார்கள். உச்சநீதிமன்றத்தை கூட அவங்க ஃபெடரல் கோர்ட் என்று வைத்திருந்தார்கள். இவர்கள் வந்து உடனே மாற்றி அதை ஃபெடரேஷன் என்ற சொல்லே ஆகாது என்பது போல சொல்லிவிட்டார்கள். ஆனால் மொழி இன மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் இந்தியா இந்தியாவில் என்ற கோரிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்கிலேயே காங்கிரஸ் கட்சி முன்வைத்தது. அனைத்து இந்திய காங்கிரஸ் மாநாடுகளில் அதை நிறைவேற்றினார்கள். காரணம் என்ன? பல்வேறு இனங்களை எல்லாம் நிர்வாக வசதிக்காக ஒரு மாகாணமாக வெள்ளைக்காரர்கள் வைத்திருந்தார்கள். இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம tamilnadu என்றால் இதில் வந்து இன்றைக்குள்ள tamilnadu ம் அன்றைக்குள்ள ஆந்திர பிரதேசமும் இன்னும் சில கேரள பகுதிகளும் சில ஒரிசா பகுதிகளும் கூட இதில் இருந்திருக்கின்றன. இந்த சென்னை மாகாணம் என்ற ப்ராவின்ஸ் என்ற வடிவத்திலே வை வைத்திருந்தார்கள். அதுபோல் அந்த பக்கம் வந்து ஐக்கிய மாகாணம் அது இதுன்னு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது மாதிரி ஒரிசாவெல்லாம் பீகாரில் பகுதியில் இருந்திருக்கு ஒரு காலத்தில். அதுக்கு முன்னாடியே ஒரிசா மொழி வழியாக பிரிஞ்சிருச்சு, வெள்ளைக்காரன் ஆட்சியிலே பிரிஞ்சது அதுதான். ஏன்னா வெள்ளைக்காரர்கள் வந்து வணிக வேட்டைக்கு வந்தவர்கள். அவர்கள் இங்கே தனித்தனியாக இருந்த இனங்களுடைய அரசுகளை அரசர்களை வீழ்த்தி, போரிட்டு வீழ்த்தி அல்லது நயவஞ்சகமாக பேசி ஆக்கிரமித்து ஒரு செயற்கையாக ஒரு நாட்டை உருவாக்குகிறார்கள். அதற்கு என்ன பேர் சூட்டுவது என்று அவர்கள் யோசித்து இந்தியா என்று ஒரு பேர் சூட்டுகிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்டால், அந்த கிரேக்கத்திலிருந்தும் அந்த ஈரான் பகுதியிலிருந்தும் அந்த கைபர் போலன் கணவாய் கழியா வழியாக கடந்து இந்த இந்த மண்டலத்துக்கு வரும்பொழுது சிந்து நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சிந்து நதியின் பேரால் தான் இதெல்லாம் சிந்து மண்டலம், சிந்து பகுதி என்பது தான். அவங்களுக்கு வந்து கிரேக்கத்தில் அந்த எஸ் சவுண்டு இல்லைங்கிறாங்க, அதனால் அவங்க இந்துன்னு இருக்காங்க. ஈரான்காரவங்க ஹிந்து, ஹெச்ஐஎன்டி போட்டு ஹிந்துன்னு இருக்கான். இது ஹிந்துஸ்தான் என்று இருந்திருக்கு. இப்படி இந்த வடிவங்கள் இருந்திருக்குல்ல. சிந்து நதி தான் அடிப்படை. அதை வைத்து தான் இந்தியா என்று ஒரு வழக்கில் உருவாகி இருக்குது. அதை வைத்து வெள்ளைக்காரங்க வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்று தொடங்குகிறார்கள். இப்போ இந்தியா என்ற பெயரை வந்து ஒரு வர்த்தக கம்பெனி பேர் அது ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்கிறது. அப்போ ஈஸ்ட் இந்தியாவும் இல்லை, ஒன்றும் ஒரு பாழும் இல்லை. அப்போ அவன் பதிவு பண்ணும்போது லண்டனில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு பதிவு பண்ணும்போது இல்லை, இந்தியாங்கிற ஒரு நாடும் இல்லை, ஒரு நிர்வாகமும் இல்லை, பல ஆட்சிகள் பல அரசுகள் இருக்கிறது. இந்த மண்டலத்துக்கு பேர் அவன் வச்சிருக்கிறது இந்தியா, அவ்வளோதான். அந்த மண்டலத்தை அவன் பீரங்கிகளாலும் தூக்கு கயிர்களாலும் துப்பாக்கிச் சூடுகளாலும் சிறை கொட்டடிகளாலும் கைப்பற்றிய பிறகு, நம்ம மன்னர்கள் நம்முடைய தலைவர்களை அழித்த பிறகு, கொன்ன பிறகு, கைதிகளாக அந்தமான் சிறையில் அங்கே இங்கே என்று அடைத்த பிறகு அவன் ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்கிறான். அதுதான் இந்தியா என்று பேர். அதுக்கு அவன் இந்தியான்னு அதை சொல்கிறான். அவன் கம்பெனிக்கு பேர் வச்சான்ல, வணிக கம்பெனிக்கு பேர் வச்சான் பாருங்க, அதையே அப்படியே சூட்டிக்கிறான், இந்தியா என்று சூட்டுறான். என்ன சூட்டுறது? ஏன்னா பல மொழி பல இனம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாதவங்களே இணைச்சிருக்காங்க. இவர்களாக செயற்கையாக இணைத்தது. இப்போ இந்த தனித்தன்மையை புரிந்து கொள்ளணும் எல்லாரும். இந்த தனித்தன்மையை மறைச்சி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இவர்கள் வந்து ஆரியத்துவவாதிகள், இந்தி பேசக்கூடிய பகுதி, அதில் வச்சுக்கிட்டு இந்துத்துவா பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ் பகுதி எல்லாம் காலங்காலமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக இது இந்தியா இருந்ததாக ஒரு நிர்வாகம், ஒரு அரசு, ஒரு நாடு இருந்ததாக சொல்லுவாங்க. இந்தியா என்பதை விட அது பாரதம் என்ற பெயரில் இருந்ததாக என்று சொல்லுவாங்க. பாரதம் என்ற பெயரில் ஒரு நாடெல்லாம் இருந்தது கிடையாது. அதுக்கெல்லாம் வரலாற்று சான்று கிடையாது. வரலாறு நம்ம படிக்கும்போது என்ன படிக்கிறோம்? நந்த வம்சத்து அரசு, மௌரிய வம்சத்து அரசு, குப்த வம்சத்து அரசு, முகலாய அரசு, டெல்லி சுல்தான்கள் அரசு, இப்படி படிக்கிறோம். இதில் எங்கே வந்துச்சு பாரத பாரத அரசு எங்கே இருந்தது? அவங்களா கற்பனை, அவங்களுடைய புராண கதைகளை விடுறது. ஏன்னா அந்த கதைகளில் வந்து சமஸ்கிருத மேலாதிக்கம், இந்திக்காரர்களுடைய மேலாதிக்கம், ஆரிய பிராமணர்கள் மேலாதிக்கம், வடவர் மேலாதிக்கம் எல்லாம் அதில் அடங்கியிருக்கு. அந்த சூழ்ச்சியோட தான் அவங்க பாரதம் என்பதை திணிக்கிறாங்க. உண்மையான பாரத பக்திக்கெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு கிடையாது. தங்கள் இன ஆதிக்கங்களை கொண்டு வருவதற்காக அவர்கள் பேரை மாற்றுறது, கலாச்சாரத்தை மாற்றுறது, நம்ம உளவியலை மாற்றி அமைக்கிறது. நாமெல்லாம் அவங்களுக்கு சப்மிஸ் ஆனவங்க, சப்மிசிவ், அவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்கள். அவங்க தான் காலங்காலமாக இருக்காங்க, ஆண்டிருக்காங்க பாரதத்தை. அந்த புராண கதைகள்லாம் இருக்குல்ல. எனவே அவங்களுக்கு கீழே தான் நம்மளாம் இருந்திருக்கிறோம் என்ற ஒரு உளவியல் உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக செயற்கையாக பாரதம், இப்போ இந்தியான்னு வைக்கக்கூடாது, பாரதம்னு வைக்கணும்னு போராடினாங்க இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாகும் பொழுது. இந்த கருத்து உள்ளவங்க தான் காங்கிரஸில் பெரும்பாலும் இருந்தாங்க. அது வந்து அப்போ முழுசாக பண்ணிட முடியலை அவங்களால. அப்புறம் இந்த ஆர்எஸ்எஸ் இந்து மகாசபையெல்லாம் போராடின பிறகு இது அரசமைப்பு சட்டத்திலேயே பாரதத்தை சேர்த்துட்டாங்க. இந்தியா that is பாரத்ன்னு ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா என்கிற பாரதம் என்று அரசமைப்பு சட்ட உறுப்பு ஒன்றிலேயே ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி இப்போ எல்லாமே பாரதம் தான், இந்தியானே சொல்கிறது இல்லை. பாஜக ஆட்சியும் சரி, காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோது சரி, எல்லாம் பாரதம் பாரதம் தான் சொல்லுவாங்க. இந்தியான்னு சொல்கிறது இல்லை. இந்தியான்னு சொன்னாலே கொச்சையாக நினைப்பார்கள்.
அப்போ இப்படி பாருங்கள், எப்படி வந்து வெள்ளைக்காரன் வந்து பிடிச்சிக்க ஒரு நாட்டை உருவாக்கி அவன் வச்ச பேரை அப்படியே இந்த நாட்டுக்கு உருவாக்கி அதுலேருந்து அவங்க ஒரு புராண பேரை எடுத்து வச்சுக்கிட்டு அப்போ எல்லா அதிகாரமும் டெல்லியில் இருக்கணும், லண்டனில் இருந்த அதிகாரங்களெல்லாம் டெல்லியில் தான் இருக்கணும் இப்போ என்று மாற்றி விட்டார்கள். அதுதான் சொல்கிறோம் இப்போ. ஆனால் காங்கிரஸ் கட்சி போராடிய பொழுது, விடுதலைக்கு போராடிய பொழுது, காந்தியடிகள் தலைமையிலே போராடிய பொழுது இருபதிலிருந்து அவர்கள் இது பல இனங்களை கொண்ட நாடு, பல இனங்களை கொண்ட ஒரு துணைக்கண்டம், எனவே அந்தந்த மொழி இன தாயகங்களுக்கு ஒரு மாகாணம் உருவாக்கணும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தீர்மானம் போட்டாங்க. ரொம்ப கடுமையாக பிறகு போட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வாக்கில் பெல்காமில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில், அனைத்து இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் போட்டு, வெள்ளைக்கார அரசு அப்படி பிரிக்கவில்லை என்றால் அது வரைக்கும் காத்திருக்க வேண்டாம், நாமே மொழிவாரி மாநிலங்கள் என்று பிரித்து விடுவோம் என்று தீர்மானம் போட்டு அவங்க வந்து மொழிவாரி மாநில காங்கிரஸ் கமிட்டிகளை அமைத்தார்கள். அப்படி அமைக்கப்பட்டது தான் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி. அதன் பிறகு இந்திய விடுதலைக்கு பிறகு மொழிவாரி மாநிலம் அமைக்க பண்டிதர் நேரு மறுத்தார், காங்கிரஸ் மறுத்தது, மக்கள் போராடினார்கள். அதுவும் ஆந்திராக்காரவங்க அதிகமாக போராடினாங்க. உயிர் தியாகம் பொட்டி ஸ்ரீராமுலு அங்கே ஆந்திராவில் துப்பாக்கி சூடு நடத்தி அந்த போராட்டத்தை ஒடுக்க பார்த்தார்கள். பலர் துப்பாக்கி சூட்டில் பலியானாலும் மொழி வழி மாநிலம் வேண்டும் என்று போராடினார்கள். முத முதல்ல ஆந்திராவை பிரித்தாங்க மொழி அடிப்படையில். அப்புறம் பல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. ஐம்பத்தாறில் state reorganisation act nineteen fifty six மாநில மறுசீரமைப்பு சட்டம் என்று கொண்டு வந்தார்கள். என்ன சொல்கிறாங்கல்ல, மொழி பண்பாடு அடிப்படையில், அந்த வரலாற்று அடிப்படையில் மாநிலமாக இந்தியாவை பிரிப்பது. அதனுடைய பொருள் என்ன? இன அடிப்படையில், தேசிய இன அடிப்படையில். நீங்கள் தேசியம் சேர்த்துங்கள் என்ன போங்க, மொழி என்பது ஒரு இனத்தோடு உள்ளதுதான். இப்போ தெலுங்கு என்றால் தெலுங்கர் இனத்தை குறிக்கும், கன்னடர் என்றால் கன்னடர் கன்னட இனத்தை குறிக்கும். அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க எல்லாம். இப்போ தமிழர் என்றால் தமிழ், tamilnadu என்றால் தமிழர் இனத்தை குறிக்கும், அவ்வளோதான். தமிழ் இனத்தை தமிழர் இனத்தை குறிக்கும். அப்போ ஒவ்வொரு ஒரிசா இனத்துக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாநிலம், அது மராத்திகளுக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரான்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போ இன அடிப்படையில் தான் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு இந்த மாநிலங்கள். வெறும் மொழி அடிப்படையில் மட்டும் இல்லை, மொழி என்றால் அந்த மொழி பேசக்கூடிய மொழியை தாய்மொழியாக கொண்ட இனங்கள். எனவே இந்திய அரசு ஒத்துக்கொண்டது வந்து இன அடிப்படையில் மாநிலங்கள் இருக்கலாம் என்பது, இன அடிப்படையில் மாநிலங்களை கொண்ட ஒரு கூட்டாட்சியாக இருக்க வேண்டும் என்று தான் சொன்னார்கள். நான் திரும்ப திரும்ப பல கூட்டங்கள் சொல்றது, காந்தியடிகள் இதை தெளிவாக சொன்னார். நாற்பத்தாறு வாக்கில் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்க போகிறது அறிஞ்ச பிறகு வந்து வெள்ளைக்கார நிருபர்கள் வந்து காந்தியடிகளை கேட்கும்போது, பல இனம் பல மொழி பேசுகிறவங்க நீங்கள் எப்படி கட்டி ஆள்வீங்க, வெள்ளைக்கார பிரிட்டிஷ் அரசு இராணுவம் வச்சுருந்துச்சு, அதிகாரம் வச்சுருந்துச்சு, உங்களுக்கு நீங்கள் ஜனநாயகம் பேசுகிறீங்க, எப்படி கட்டி ஆளுங்கன்னு போது, இந்த பல இனம் தான் இருக்கொண்டது தான் இந்தியா என்பது. இதில் அவங்கவுங்க தனித்தனி நாடாக இருந்தால் என்னென்ன அதிகாரங்களை உரிமைகளை அனுபவிப்பார்களோ அத்தனை உரிமையும் இந்தியாவுக்குள் அவர்களுக்கு கிடைக்கும், ஆனால் பிரிந்து மட்டும் போக முடியாது என்று சொன்னார் காந்தி. அந்த மாதிரி மாநிலங்களுக்கு அதிகாரங்களும் உரிமையும் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லித்தான் பரப்புரை செய்து மக்களை திரட்டினார்கள். அந்த உண்மையை அன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இந்தியா என்பது ஒரு தேசம் அல்ல, பல தேசிய இனங்களை கொண்டது, பல மொழிகளை கொண்டது அது என்று. ஆனால் இப்போ என்னாச்சு, முதல்ல கொஞ்சம் மெல்ல விட்டாங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்றார்கள். இப்போ அந்த வேற்றுமையே கூடாது, ஒரே ஒற்றுமை தான் பாஜக. காங்கிரஸும் அதை ஏற்றுக்கிற கட்சி தான். சும்மா கூட இடைக்காலமாக யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமையை காண்போம். இப்போ வேற்றுமையெல்லாம் கிடையாதுப்பா, வேற்றுமையை ஒழிச்சுக்கிட்டு. வேற்றுமைனா என்னது என்னது அயல் தன்மையா? அவனுடைய இயற்கையான மொழி, இயற்கையான தாயகம், இயற்கையான பண்பாடு இதுதானே. இப்போ இதை இதை வந்து அதையெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு ஒரே பெயிண்ட் அடி, பாரத் மாத் பாரத் மாதா கி ஜெயோட விட்டுரு என்று அனைத்து இந்திய இதை கொண்டு வர்றாங்க. இப்போ இங்கே நமக்கு என்ன தீங்குகள் இருக்குன்னாங்க, இங்கே அவனுக்கு ஒரு மொழி வழி மாநிலம் இருக்குது, மத்திய அரசுக்கிட்ட உரிமையை கேட்கணும், இந்திய அரசு கேட்கணுங்கிற ஒரு கோரிக்கை அவ்வளோதான் இருக்கும். இங்கே ஒரு குறுக்குச்சால் ஓடிச்சு திராவிடம், நம்ம இனம் திராவிட இனம் என்று சொல்லி இந்த தெலுங்கர், கன்னடர், மலையாளி, தமிழர் எல்லாம் இவங்க சேர்த்தது திராவிட நாடு என்று ஈவேரா அவர்கள் கருத்தை பரப்பினார்கள். அப்புறம் இல்லை இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் திராவிடம் இருக்குது, இங்கேயே இருக்காங்க எல்லாம் தெலுங்கர். ஈவேரா கருத்து என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் சொன்னது ஏன் சொல்கிறார்? தமிழ்நாட்டிலே தெலுங்கர் இருக்காங்க, கன்னடர் இருக்காங்க, தமிழர் மட்டுமா அங்கே வாழ்கிறார்கள், எனவே அப்படி பலர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு பேர் இருக்கணும், அதுதான் திராவிட நாடு அப்படின்னு தொடங்கினார் அவர். இந்த நாலு மாநிலங்களுக்கும் விடுதலை கேட்குறேன்னு சொல்லி திமுகவும் அண்ணாவும் கிளம்புனாங்க. இப்படி ஒரு குறுக்குச்சால் போட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அவன் அனைத்து இந்திய கட்சியாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் அந்தந்த இனத்தை சொல்லுவான். இப்போ க கர்நாடகத்தில் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் தன்னை கன்னடிகான்னு சொல்லிக்கிறார் பெருமையாக. யார்? இவர் சித்தராமையா முதலமைச்சர். எல்லாரும் சொல்லுவாங்க தன்னை மலையாளின்னு சொல்லிக்கிறார். இவர் கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் பினராயிரா, வந்து நம்ம சிபிஎம் முதலமைச்சர் கேரளாவில். அவங்கவுங்க இனத்தை சொல்கிறது தப்பு கிடையாது. தெலுங்கு தேசம்னு அவங்க கட்சி வச்சுருக்காங்க, அவனோட தான் பாஜக கூட்டணி கூட்டணி சேர்ந்துருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு பக்கம் இந்திய போட்டு நம்ம உரிமையை பறிக்கும், இந்தியம் பாரதம் என்ற பேரில், இன்னொரு பக்கம் திராவிடம்னு போட்டு உரிமை பறிக்கும். இந்த மாதிரி நிலைகளில் ஒரு மாநில உரிமைகளை கூட பெறக்கூடிய முடியாத நிலையில் tamilnadu என்பது இருக்கிறது. மற்ற மாநிலங்களும் இருக்கின்ற ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கின்றன. எனவே நம்ம முன்னெடுப்போம். நம்ம முன்னெடுத்துருக்காங்க, tamilnadu முன்னோர்கள் பல பேர் முன்னெடுத்திருக்காங்க. எல்லாம் நடந்துச்சு. பற்றியும் கலைஞர் கருணாநிதி வந்து ராஜமன்னார் குழு அமைச்சார். ராஜமன்னார் குழு அமைச்சு கோரிக்கைகள்லாம் அப்படியே போட்டார், அது பேசவே இல்லை. இப்போ புதுசாக ஒரு கலைஞருடைய மகன் ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் கழிச்சு அவர் ஒரு குழுவை அமைச்சிருக்காரு, ஸ்டாலின். என்ன பண்ண போகிறாருன்னு ஒன்றும் அவர் தெளிவாக என்ன கோரிக்கையை ஒன்றும் வைக்கலை, எதுவுமே இவர் கோரிக்கை எதுவும் வைக்கலை. பொதுவாக மாநில சுயாட்சிக்கிறார். ஆக இப்போ எல்லாருக்குமே என்னன்னாக்கா இது தேவை என்பது இருக்குது, எல்லா மாநிலங்களையும் இந்த கோரிக்கை இருக்கிறது. நாம் வந்து அதுக்கு தான் வந்து இன்னென்ன உரிமைகள் மாநிலத்துக்கு வேணும். இப்போ மற்ற கூட்டாட்சிகளை பாருங்கள், அதுலேருந்து சில படிப்பினைகளை பெறலாம், கூடுதலாகவும் நம்ம செய்யலாம். இப்போ பழைய கூட்ட கூட்டாட்சிகள்ங்கிறது எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுலேயே உருவானது சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சொல்கிறோம். அதுபோல் கனடா கூட்டாட்சியெல்லாம் இருக்குது. இப்போ இதுகளெல்லாம் சில உரிமைகளை என்னென்னு பார்க்கலாம். சில நம்ம வந்து புதுசாக சில உருவாக்கிக்கலாம். அங்கே பார்த்து அப்படியே காப்பி அடிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுலேயும் தெரிஞ்சுக்கிறதும் இருக்குது, புதுசாக நம்ம செய்கிறதும் இருக்குது. அப்போ இந்தியாவுடைய அரசை ஒரு ஃபெடரல், ஒரு கூட்டரசாக மாற்றுங்க, ஃபெடரல் கவர்மெண்ட்டாக அது மாற்று.
கூட்டரசாக மாற்று என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அந்த கூட்டரசில் இந்திய அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கணும், மாநிலங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்க வேண்டும் என்று நம்ம பேசுகிறோம். இதுக்கான ஒரு மாநாடு தான் நடத்துகிறோம். அதாவது இதுதான் அதனுடைய அழைப்பிதழ். தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்தும் கூட்டரசு கோட்பாட்டு சிறப்பு மாநாடு, Thanjavur காவேரி திருமண மண்டபம், அது நாஞ்சிக்கோட்டை சாலையில் நகரத்துக்குள்ளே தான் இருக்குது, மையமான பகுதியில் தான் இருக்குது. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலையில் ஒம்பது மணிக்கு தொடங்கி இரவு ஏழரை மணிக்கு முடிகிற அளவுக்கு அது இருக்குது. அதில் வந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது, நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குது. வந்து கருத்தரங்கள், இந்த ரெண்டு முக்கியமான கருத்தரங்கள் நடக்குது. ஒன்று வந்து தமிழர் வரலாற்று வளம் என்ற தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் நடக்குது. தமிழர் தொன்மையும் வன்மையும் என்பதில் பேராசிரியர் தெய்வநாயகம் அவர்கள் பேசுகிறார்கள். அடுத்தது வந்து தமிழர் தமிழ் தமிழர் மறுமலர்ச்சியில் மதுரை கரந்தை தமிழ்ச்சங்கங்களுடைய பங்களிப்பு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பாண்டித்துரை தேவர் அவர்களால் தொடங்கப்பட்ட மதுரை தமிழ்ச்சங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் உமாமகேஸ்வரனார் அவர்களால் தொடங்கப்பட்ட கரந்தை தமிழ்ச்சங்கம், இது தமிழை என்ன வளர்த்தது, என்ன வெளியீடு கொண்டு வந்தது, இதழ் நடத்துது என்னங்கிற அந்த வரலாறு, அவங்க கல்லூரி வச்சு எப்படி ப பட்டம் கொடுத்தாங்க தமிழ் படித்தவங்களுக்கு, அந்த அந்த வரலாறு. பேராசிரியர் முனைவர் மு இளமுருகன் பேசுகிறார். அவர் வந்து கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் பேராசிரியர் இருந்தார், தலைவராக இருந்தவர். இப்போ நாட்டார் கல்லூரியுடைய பொறுப்புலையும் இருக்கார். அவர் பணி ஓய்வு பெற்றவர் தான், ஆய்வாளர். அவர் முனைவர் மு இளமுருகன் அந்த அந்த பொருளில் பேசுகிறார். தமிழர் ஆன்மீக மொழி தமிழே என்ற தலைப்பில் வடகுரு மடாதிபதி ராஜயோக சித்தர் பீடம் குச்சனூர் தேனி மாவட்டம் ஐயா குச்சனூர் கிழார் அவர்கள் பேசுகிறார்கள். அதுவர் சோழ அரசர்களின் தமிழ் மன்னர்களின் நிலதான அறமும் அதை பற்றிய அவதூறுகளும் என்ற தலைப்பில் ஆய்வாளர் ஈரா மன்னர் மன்னன் அவர்கள் பேசுகிறார்கள். வரலாற்று தமிழிய வரலாற்று ஆய்வாளர் அவர் பேசுகிறார். இப்படி இந்த ஒரு கருத்தரங்கம் நடக்குது. மற்ற நிகழ்ச்சிகளுக்கு ப ப பாவரங்கம் நடக்கிறது. அது பகுரு பஃறுளி முதல் சிந்து முதல் சிந்து வரை என்ற ஒரு நூல், ஆய்வு நூல், நம்முடைய ஆய்வாளர் தக்கார் மாசோ விக்டர் ஐயா அவர்கள் எழுதின நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி அதுவும் நடக்குது. இப்படி பன்முகத்த தன்மையில் இந்த இந்த கருத்தரங்கம் என்பது நடக்குது. அதுபோல் இந்த கூட்டரசு கோட்பாடு என்பதற்கான கருத்தரங்கம் நடக்கிறது. வரி விதித்தல் வசூலித்தல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தோழர் க அருணபாரதி துணை பொதுச் செயலாளர் தமிழ் தேசிய பேரியக்கம் பேசுகிறார். ஆட்சி மொழி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசுகிறார்கள். உள்ளாட்சியில் தன்னாட்சி என்பது பற்றி, உள்ளாட்சி பற்றி நிறைய ஆய்வு செய்து களப்பணி செய்து வரக்கூடிய ஐயா நந்தகுமார் சிவா அவர்கள், துணைத் தலைவர் தன்னாட்சி அந்த அமைப்பு, அவர் பேசுகிறார். அவர் நடைமுறையில் அந்த களப்பணியில் இருக்கிறவர் நந்தகுமார் சிவா அவர்கள் பேசுகிறார்கள். அதுபோல் கூட்டரசில் ஆளுநர் பதவி என்ன, அது உண்டா, அதனுடைய ப இருந்தால் அந்த பதவிக்குடைய வரம்பு என்ன, பல நாடுகளில் மற்ற நாடுகளில் எப்படி இருக்குது, கான்ஸ்டியூஷன் நம்ம கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லுது, இதை பற்றி வழக்கறிஞர் மு செந்தமிழ் செல்வி அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி பல, இது ஒரு கருத்தரங்கம், ரெண்டு கருத்தரங்கம், மற்ற நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, பாபரங்கம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நிகழ்ச்சிகள் இருக்குது. நிறைவு அரங்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா செந்தமிழன் seeman அவர்கள் பேசுகிறார்கள். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் கி வெங்கட்ராமன் அவர்கள் பேசுகிறார்கள். நானும் அந்த நிறைவரங்கத்தில் உரையாற்றுகிறேன். இப்படியாக நிகழ்ச்சி நிரல் அணி செய்யப்பட்டு அழைப்பிதழும் அனுப்பப்பட்டு எல்லாருக்கும் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஆய்வு, கருத்தரங்கம், கருத்து விவாதம் என்ற முறையில் பலரும் இதில் கருத்துக்கள் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான வழியில் அரசுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான தீர்மானங்களும் இயற்றப்படும். அரசுக்கு கோரிக்கை வச்சு இந்திய அரசு, tamilnadu அரசு என்னென்னதை இப்படி செய்யுங்க என்ற கோரிக்கை தீர்மானங்களும் அதில் எழுப்பப்படும். இப்படி ஒரு கலந்துரையாடல் என்பதும் ஒரு ஆய்வரங்கம் என்பது போலவும் நமக்கு பன்முகத்தன்மையோடு இது இந்த தஞ்சை மாநாடு நடக்கிறது. எனவே தமிழ் தேசிய பேரியக்கம் ஏதோ அது தன்னுடைய சொந்த பேரியக்க பரப்புரைக்காக செய்கிறது என்று கருத வேண்டியதில்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக, தமிழருடைய உரிமை மீட்புக்காக. இவ பல தடவை பேசி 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 ஒன்றும் பயனில்லாமல் உரிமை பறிப்புகளுக்கு உள்ளாகித்தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அமைச்சார் அந்த ராஜமன்னார் குழுவை கலைஞர் கருணாநிதி, அவங்க எழுபத்தொன்னுலேயே பரிந்துரை கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்தாலும் அவர் வந்து உடனடியாக அதை பற்றி ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுட்டார். அப்புறம் எழு எழுபத்தி நாலில் அதை நிறைவேற்றி சட்டமன்றங்களில் சட்டமன்றம் மேலவையிலையும் நிறைவேற்றி இந்திய அரசுக்கு அனுப்பி வைத்தார்கள். அதோட மறந்துட்டாங்க. அப்புறம் சரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது என்ன கேட்கணும் அப்படிங்கிறதே அது இல்லை. அதை போல் இப்போ அதே மாதிரி இன்னொரு ராஜமன்னார் குழு மாதிரி ஏதாவது வச்சுங்க, நம்ம ஜோ குரியன் ஜோசப் அவர்கள் குழு இருக்குது பாருங்கள். அதுவும் இப்போ என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் வந்து, இது வந்து ஜனவரிக்குள்ளே ஒரு இடைக்கால தீர்ப்பு கொடுக்கும், அதன் பிறகு இறுதி தீர்ப்பு ரெண்டாண்டு கழிச்சு கொடுக்கும் சொல்கிறார். சரி, ஏதோ நடக்கட்டும். அப்போ இந்த குழுவுக்கே கூட நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்கிறோம், என்னென்ன உரிமைகள் நமக்கு வேண்டும் என்று கேட்கிறோம், உலகளாவிய அளவில் கூட்டரசுகளில் எப்படி இருக்கிறது, நம்முடைய இந்தியாவின் தனித்தன்மை என்ன என்ற பல்வேறு கூறுகளை பேசக்கூடியது, ஆக்கப்பூர்வம் பேசக்கூடியது, மாற்று திட்டங்களை உண்மையில் வைக்கக்கூடியது. வெறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர் இருபத்தாறு தேர்தல் பிரச்சாரத்துக்காக அல்ல இந்த தஞ்சை மாநாடு என்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக அல்ல. இப்பொழுது நீண்ட நாளாக நாங்கள் பேசிட்டு வர்றோம். இதை இதை உரிமை மீட்பு என்பதை பேசிக்கிட்டு தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறது. இன்றைக்கு அது பேசப்படும் பொருளாக பல்வேறு மாநிலங்களில் மாறி இருக்கு. tamilnadu முதலமைச்சர் அவர்களும் இதுக்கான ஒரு முயற்சி எடுத்து பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரும் பேசுகிறாரு. அவர் தெளிவாக எதுவும் சொல்லாமல் இருக்காரு. அப்போ நம்ம என்னென்ன கோரிக்கைகள் என்று வைக்கிறோம், ஆக்கப்பூர்வமாக நம்ம வைக்கிறோம். அது சும்மா வந்து ஒரு பேருக்கு நம்ம அடையாளத்தை காட்டிக்கிறதுக்கு, ஒரு விளம்பரத்துக்கு அப்படி அல்ல, உண்மையாக செய்கிறோம். இது தேவையா இல்லையா உண்மையிலேயே? இப்போ நம்மக்கிட்ட இருந்த இப்போ ச போட்டு கிடக்கிறோம், இப்போ நீட்டு நீட்டுன்னு வச்சு பிள்ளைகள் பலியாகி கிடக்கு, சாவுது தமிழ்நாட்டில். இப்போ இந்த உரிமை வந்து இந்திய அரசுகளில் கல்வியில் முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு தான் என்று ஏற்கனவே இருந்தது.
அதை மாற்றி கொண்டு போயிட்டாங்க. அந்த அம்மா இந்திரா காந்தி காலத்திலே கொண்டு போயிட்டாங்க. மேலதிகாரம் இந்திய அரசுக்கு உள்ள பொதுப்பட்டியலுக்கு மாற்றி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து விற்பனை வரி ஆயிரத்தி முப்பத்தா முப்பத்தேழு வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் ராஜாஜி போட்ட வரி அது. அது அப்படியே இந்திய விடுதலை விடுதலைக்கு பிறகு இந்திய அரசு சட்டத்திலேயும் மாநில விற்பனை வரி வசூலிக்கலான்னு வச்சுட்டாங்க. அதை ரத்து பண்ணி ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்தாங்க. சோனியா காந்தி கருணாநிதி கூட்டணி ஆட்சி தான் அதை கொண்டு வந்தாங்க. இப்படி ஒன்று ஒன்றும் சிபிஐ போலீஸ் வந்து மாநிலத்தை வர்றதுனாக்க மாநில அரசுடைய அனுமதியோடு வரணுன்றது அதெல்லாம் வேண்டியதில்லை. இஷ்டத்துக்கு போய் நுழைஞ்சு என்ன வேணாலும் பண்ணலான்னு என்ஐஏன்னு ஒரு புதிய போலீஸை கொண்டு வந்தாங்க, சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்படி ஒன்று ஒன்று ஏற்கனவே இருந்த உரிமைகள் பறி போயிருக்குங்க. நீங்கள் வந்து ராஜமன்னார் குழுனால என்ன மீட்டது, என்ன மாநில சுயாட்சி கோரிக்கை கலைஞர் வச்சார், நீங்கள் வைக்கிறீங்க, என்ன மீட்டிங்கிறது கேட்கறது ஒரு பக்கம். இருந்த வந்து அரசமைப்பு சட்டம் ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்ட மாநில உரிமைகளாவது இருக்கின்றன இல்லை. இப்போ நம்ம எங்கள் ஊர் வயலில் நெல் என்ன நெல் விதைக்கணும்னு நான் முடிவு பண்ண முடியாது, டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க. அறுத்தன்னா அந்த நெல்லுக்கு என்ன விலைன்னு நாங்கள் tamilnadu அரசு முடிவு பண்ண முடியாதுங்க, டெல்லியில் தான் முடிவாகணும். இப்படி இருந்தால் எப்படிங்க? ஒவ்வொன்றும் பாருங்கள். அப்போ இது எல்லாம் இதுக்கெல்லாம் என்ன மாற்றம் என்ன, மத்திய இந்திய அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள், மாநில அரசுகளுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்க வேண்டும் என்ற மனம் திறந்து பேச வேண்டும். பேசி கோரிக்கையாக வைக்க வேண்டும். இது மக்கள் கோரிக்கைகளாக மாற வேண்டும். நாம் எப்பொழுதும் அறவழி போராட்டங்களும் மக்கள் திரள் போராட்டங்களும் தான் வந்து முன்னிறுத்தக்கூடியவர்கள். எனவே மக்கள் கோரிக்கைகளாக இதை கொண்டு போக வேண்டும். இன்றைக்கு விவாத பொருளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு உண்மையான நோக்கத்தோடு பதவி, பணம், விளம்பரம் ஆசை இல்லாத ஒரு ஒரு அமைப்பு, அதை வந்து இலக்காக வைக்காத அமைப்புகள் இந்த மாதிரி ஒரு மாநாட்டை நடத்தி இதை தீர்மானங்களை போட்டு அரசுக்கு கொடுக்கும்போது எல்லா மக்களும் இதை கட்சி வேறுபாடு இல்லாமல் ஆதரித்தால் நம்ம உரிமைகளை மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில் இந்த மாநாடு தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமான பொது மாநாடு, தமிழர்கள் அனைவருக்குமான பொது மாநாடு என்ற கருத்தோடு வாருங்கள், கருத்துக்களை வழங்குங்கள். முன்கூட்டியே நீங்கள் எழுதலாம், பேசலாம், சொல்லலாம், என்னென்ன செய்யுங்க, என்னென்ன தீர்மானங்கள் போடுங்கள் என்று நீங்கள் எழுதலாம். அந்த மாதிரி எங்களுடைய முகவரி தலைமை அலுவலக சென்னை முகவரிக்கே நீங்கள் எழுதலாம். பல வகையில் பங்கெடுக்க வேண்டும். அந்த மாநாட்டிற்கு உங்களை வாருங்கள் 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 என்று தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் சார்பில் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.